Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு பார்ட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாள் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்க? ஒரு விஷயம் வந்து தப்புன்னா அதை ஒத்துக்கிட்டு அடுத்தது அவர் கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணமே கிடையாதா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்னா நீயும் வந்து அந்த காலில் விழுந்த விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கியா அப்படின்னோடனே, உண்மையே சொல்லணும்னா நீ நானும் வந்து நல்ல நண்பர்களே கிடையாது அப்படின்னோடனே டக்குன்னு ஆண்டாளில் உட்காந்துருந்தவங்க ஏஞ்சிடுறாங்க. என்ன சொல்கிற நீ? ஆமாம், ஆதியும் சரி இந்த பக்கம் அழகர் அவங்க ரெண்டு பேரும் உண்மையான நட்பு தெரியுமா? அவ்வளோ சண்டை நடந்தாலும் மறுபடியும் வந்து அழகருக்காக வந்து ஆதி வந்து அவ்வளோ தூரம் போராடி பேசுகிறாங்க வந்து கோவப்பட்டு. அப்படிங்கும்போது நம்ம ரெண்டு பேரும் பாரேன், இந்த பக்கம் நீ ஒரு சைடு இருந்தால் நான் ஒரு சைடு இருக்கேன், அவ்வளோதான் நம்மளோட நட்பு இருக்குது அப்படின்னோடனே, இப்போ எதுக்காக வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இத்தனை நாள் இதுக்கு முன்னாடி நானும் அழகரும் சண்டை போட்டது இல்லையா, அது வேறு விஷயம். அப்போல்லாம் வந்து அவர் வந்து இந்த வீட்டில் இருந்தார், நீ வந்து இப்போ வந்து அவரை இந்த வீட்டை விட்டு போக சொல்லிட்டல, எதுக்காக போக சொன்ன அப்படின்னு. அவன் இப்படி வீட்டை விட்டு போவான்னு எனக்கு தெரியாது, அவர் போனார் சரி, நீ போகாதன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துருக்கலாம்ல அப்படின்னோடனே, நான் ஏதோ ஒரு இப்போ கோவத்தில் இருப்பான் அவனா வந்துடுவான்னு பார்த்தேன், இப்போ வராமல் இருக்கான், நான் என்ன செய்கிறது? இங்கே பாரு, வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயம், அழகரை உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும். அப்படிங்கும்போது அவர் கூட வந்து சந்தோஷமாக சேர்ந்து வாழணுங்கிறது என்னோடய ஆசை. இங்கே பாரு, எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்படி பிரிஞ்சு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அழகர் வந்து இனிமேல் மன்னிக்க முடியாது, நான் ஒரு அதிரடியாக முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பாட்டிலை வச்சுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் அவன் கரெக்டாக ஆதி வந்து வராங்க. சரி இந்தா எனக்கு ஒரு டம்ளர் கொடு அப்படின்னு வந்து கேட்டோன்னே, உனக்கெல்லாம் தர முடியாது அப்படின்னா, நீ தராட்டி போடா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்லேருந்து அவர் ஒரு பாட்டிலை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. இவன் என்ன நம்மளோட மோசமாக ஓவராக வம்புழுக்கலான்ட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, டேய் இதுக்கு வெறும் கூல்ட்ரிங்க்ஸ் தான்டா அப்படின்னு வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கொடுத்துட்டு உன் மனசில் உள்ள எல்லா விஷயத்தையும் வந்து நான் வந்து வெளியே கொண்டு வரேன், இன்றைக்கி ஆண்டாளையும் உன்னையும் சேர்த்து வைக்காமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். ஆதி வந்து மனப்பூர்வமாக வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் தாண்டா செஞ்சுட்டேன், அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன் அப்படின்னு. பரவாயில்ல பரவாயில்ல விடு, நானும் தான் கோவப்பட்டேன், சரி கோவப்பட்டதுக்கு ரெண்டு பேரும் வந்து சரியாக போயிடுச்சு, ஆனால் நீ அதுக்காகலாம் வேண்டி நீ சொன்னங்கிறனால தான் அந்த ஆள் காலிலலாம் போய் வந்து விழுந்தேன், இல்லைன்னு வச்சுக்க அந்த ஆளை தூக்கி போட்டு இருக்கிற கோவத்துக்கு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பேன் உங்கள் ரெண்டு பேரும் பிரிக்க பார்த்ததுக்கு, பரவாயில்ல விடுறா, அதனால் என்ன ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு அதுதானே வேணும், அப்போ நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்னா இப்போ என்ன தான் செய்ய சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படுத்து தூங்கிடுறாங்க. பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து ஆதி வந்து தூங்கிடுறாங்க. டக்குன்னு பார்த்தா வந்து அழகர் வந்து ஏய் எந்திரிடா எந்திரிடா, அதுக்குள்ளே தூங்கிட்டியா, சரி விடு காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல வந்து ஆதி வந்து அழகருக்கு முன்னாடியே ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சி வந்தோடனே ஆண்டாள் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியும் சரி, ஆமாம் ஏ என்ன ஆச்சுப்பா, நீ மாட்டுக்கு உன் நண்பனை கூப்பிட்டுட்டு வந்து இங்கே வச்சுருக்க அப்படின்னா, நான் எங்கே வச்சுருக்கேன், அவன் கோவத்தில் வந்துடுவான், அவனே வீட்டுக்கு வந்துடுவான்னு பார்த்தேன், ஆனால் இன்னும் அதிகபட்சம் போனால் ரெண்டு நாள் தான் இருப்பான்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நிச்சயமாக வந்து வீட்டிலேருந்து கிளம்பி போய்டுவான், அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படியாவது ஆண்டாள் கிட்ட வந்து பேசி வந்து அவனை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வழியை பாருங்கள் அப்படின்னோடனே, இதுக்கு முன்னாடி வந்து நானும் சண்டை போட்டிருக்கேன், ஆனால் வந்து அப்போல்லாம் வந்து அவன் வந்துடுவான், இப்போ என்னென்னா வரமாட்டேங்கிறான் அப்படின்றப்ப அவன் வீட்டை விட்டு போக விடுறப்ப வந்து நீ தடுத்து நிப்பாட்டி அவன் மேலே வந்து அவன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்லை அவனை காலில் விடாத லெவலுக்கு அவனுக்கு ஆதரவாக ஏதாவது பேசியிருக்கணும், அவன் அதை அவன் வந்து ரொம்ப எதிர்பார்த்தான், நீ தான் வந்து அவனை ஏமாற்றிட்ட அப்படின்னோடனே, சரி விடு நான் போய் உள்ளே வந்து அவன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பாரதி பக்கத்தில் வந்து ஆண்டாள் வந்து வராங்க. வந்தோடனே இந்தா மோரை குடி அப்படின்னோடனே, நான் உன்கிட்ட கேட்கலையே, பாரதி கிட்ட தானே கேட்டார், யாரை கேட்டு நீ இங்கே வந்த அப்படின்னா, இது என் ஃப்ரெண்டோட வீடு, நான் எப்போ வேணாலும் வருவேன் போவேன், அதெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறப்ப, ஆமாம் உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மரியாதை இங்கேருந்து போ அப்படின்னா, அதெல்லாம் போக முடியாது, நான் தான் உன்கிட்ட வந்து சாரி சொல்கிறேன்ல, எதுக்காக இவ்வளோ தூரம் கோவப்படுற, நான் அப்படி தான் கோவப்படுவேன், அங்கே வந்து உன் அப்பா கிட்ட வந்து என்னை காலில் உள்ள வச்சுட்டு இங்கே வந்து இந்த பேச்சு பேசுறியா அப்படின்னா, இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லுவேன், அடிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் அழகர் வந்து விளாட்டாக வந்து ஆண்டாளை வந்து அடிக்கிறாங்க. இவங்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, நான் எப்படி முடிவு பண்ணிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கையில் வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிட்டு வந்து அழகரை வந்து உட்கார வச்சிடுறாங்க. அழகரால் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏய் என்னடி பண்ண அப்படின்றப்ப, அதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் வந்து விளாண்டுட்டு இருப்போம்ல, அதில் ஒரு ட்ரிக்கு தான் பண்ணியிருக்கேன், இப்போ வந்து பாரு இவன் வந்து இனிமேல் சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை தூக்கி இடுப்பில் உட்கார வச்சுட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து அம்மா என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு தமிழ் கேட்டோன்னே, எது எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் சரி, நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தர்மலிங்கம் வந்து அவங்க வீட்டில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து எதுக்காக வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போகிறான், எனக்கு என்ன மாட்டேன் என்ன சொல்கிறேன், அவர் விருப்பப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் நான் மனப்பூர்வமாக என் பொண்ணுக்காக ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா நீ கவலைப்பட தேவையில்லைப்பா, ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் வராங்க, அங்கே அழகாக என்ன ஜோடி பொருத்தம் அழகாக இருக்குது பாருன்னு பவித்ரா வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.